உங்கள் கோழி முட்டை போடலையா? கவலைப்படாதீங்க. அதாவது நான் என்ன பண்ணுவேன்னா, பெரும்பாலும் கோழி முட்டை போடலைன்னா ஒன்று கொழுப்பு தேங்கி இருக்கும், சரிங்களா? ஸோ கொழுப்பு தேங்கி இருக்கும். அப்படி இருக்கும்போது நெல் இருக்குல்ல, நெல் வந்து ஒரு குத்து அள்ளி கொஞ்சம் போடுங்க. ஸோ அதுக்கு நம்ம எப்பவும் வைக்கிற சாப்பாடை நான் வைக்க மாட்டேன். ஸோ நெல்லை மட்டும் அள்ளி போட்டுட்டு ஒரு 4-5 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா முட்டை போட்டுட்டு இருந்த கோழி முட்டை போடலைன்னா கொழுப்பு தங்கி இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா ஏதாவது செரிமான ப்ராப்ளம் அந்த மாதிரி கூட எதுவும் இருக்கலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கலாம். இல்லை கால்சியம் குறைபாடு கூட இருக்கலாம், சரிங்களா? சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ நெல்லை மட்டும் ஒரு 5 டேஸு ரெகுலராக போடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. நான் அப்படி தான் பண்ணினேன். ஆனால் 5 டேஸ்லேயே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சது, ரெகுலராக முட்டை போட ஆரம்பிச்சது, சரிங்களா? ஸோ இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு வந்து முட்டை போடலையே நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு என்ன ஸ்டெப்பு, ஒன்று கால்சியம் குறைபாடு இருக்கும், அப்படி இல்லைன்னா கொழுப்பு தேங்கி இருக்கும். ஸோ இந்த ரெண்டில் ஒன்று இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் நெல்லை வந்து நீங்கள் போட போட அது வந்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த இரைப்பையில் அது அப்படியே இருக்கும், அது ஊசி ஊசியாக இருக்கும். ஸோ ஊசி ஊசியாக இருக்கும்போது அதில் உள்ள கொழுப்பு எல்லாமே ஃபில்டர் ஆகி அதுக்கு சரியாயிரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் முட்டை போட ஆரம்பிச்சிரும், சரிங்களா? ஸோ நாள்பட்ட கொழுப்புலாம் கரைய வந்து 10 நாள் ஆகும், 20 நாள் ஆகும். ஸோ நம்ம பார்க்குற பொறுத்து. ஸோ நம்ம எப்பவுமே எல்லாத்தையும் நம்ம க்ளீனாக பர்ஃபெக்டாக வச்சுருக்கணும். ஸோ அதோட வெசல்ஸ்னாலும் சரி, அதோட பாத்திரத்தினாலும் சரி, தென்னு அது இருக்கிற இடத்தனாலும் சரி, வாரத்துக்கு ஒருக்க அது இருக்கிற இடத்த நல்லா க்ளீன் பண்ணி ஹைஜீனிக்காக நீட்டாக வச்சுருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப ஒரு அதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுக்கும் ஒரு உள்ளே போகும்போதும் பார்க்கும்போதும் அதுக்குள்ளே இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு நம்ம ஹெல்த்துக்கும் இதாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நெல்லை நீங்கள் ரெகுலராக போட்டிங்கன்னா முட்டை ரெகுலராக வரும், சரிங்களா? எனக்கு இது வரைக்கும் நல்ல ரிசல்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.